Welcome to PLRAJ IAS IPS ACADEMY. PL Raj அகாடமியின் சார்பில் தினம் ஒரு தகவல் என்ற தலைப்பில் உங்களிடம் பல தகவல்களை பகிர உள்ளேன். இன்றைய தலைப்பு
மகசேசே விருது 64 ஆண்டுகளுக்கு பிறகு தலாய் லமாவிடமிருந்து ஒப்படைப்பு. திபெத்திய பௌத்த மதகுரு தலாய் லமாவுக்கு 1959ஆம் ஆண்டுக்கான ராமன் மகசேசே விருது 64 ஆண்டுகளுக்கு பிறகு 27/4/2023இல் நேரில் வழங்கப்பட்டது. பிலிப்பைன்ஸ் முன்னாள் அதிபர் ராமன் மகசேசேவின் மக்கள் சேவை, நல்ல நிர்வாகம், நடைமுறைக்கு உகந்த லட்சியவாதம் ஆகியவற்றை முன்னெடுத்துச் செல்லும் நோக்கில் ராக்பெல்லர் பிரதர்ஸ் நிதி அறக்கட்டளை மற்றும் பிலிப்பைன்ஸ் அரசால் ராமன் மகசேசே விருது தோற்றுவிக்கப்பட்டது. கடந்த 1958ஆம் ஆண்டு முதல் இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. ஆசியாவின் நோபல் விருதாக கருதப்படும் ராமன் மகசேசே விருது 1959ஆம் ஆண்டு தலாய் லமாவுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போது அவரால் அந்த விருதை நேரில் பெற முடியவில்லை. புனிதமான பௌத்த மதத்தை காக்கும் திபெத் சமூகத்தின் துணிச்சலான போராட்டத்தில் தலாய் லமாவின் தலைமைத்துவத்தை அங்கீகரிக்கும் நோக்கில் அவருக்கு ராமன் மகசேசே விருது வழங்கப்பட்டது.
இன்றைய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நாளை ஒரு சிறப்பு தகவலுடன் சந்திப்போம். நன்றி.